ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளாக ஒரு யூ நெக்கில் piping, நம்ம ஒரு குவாலிட்டியாக ஒரு piping எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஏற்கனவே நிறைய டைம் சொல்லி கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் அடிக்கடி நிறைய பேர் கேட்டுக்கிறனால இந்த piping, நூல் piping எப்படி ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 சிம்பிளாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இதுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு யூ நெக்கில் ஒரு ஷேப் நீங்கள் அழகாக ஃபஸ்ட்டே ட்ராயிங் பண்ணிங்க. ட்ராயிங் பண்ணிட்டு அந்த மார்க்கிங்லேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி நீங்கள் கட் பண்ணிக்கணும், சரிங்களா? இது வந்து நம்ம டைரெக்டாக லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுனால கரெக்டாக அந்த மார்க்கிங்லேருந்து 1/4 இன்ச்சு தள்ளி நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணிக்கங்க. யூ ஷேப்பில் கட் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது, இங்கேயும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி பயாஸில் நல்லா க்ராஸில் ஒரு 3/4 இன்ச் மேக்ஸிமம் 1 இன்ச் அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நெக்குக்கு மட்டும்தான் கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம். நெக் அண்ட் ஸ்லீவுக்குன்னா கொஞ்சம் அதிகமாக நீங்கள் கட் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா க்ராஸாக வெட்டிக்கணும், நல்லா பக்கா க்ராஸாக வெட்டிக்கணும். ரெண்டையும் க்ராஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நல்லா ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. நான் எப்படி க்ராஸில் வச்சு ஜாயின் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்த்துங்க. ஜாயின் பண்ணிவிட்டு சென்டரில் வந்து நல்லா உடச்சி விடணும். இந்த மாதிரி நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு நீட்டாக ஒரு அயன் பாக்ஸ் வச்சும் நீங்கள் பண்ணிக்கலாம். நல்லா கையில் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் ரொம்ப நீட்டாக ஃபஸ்ட் கிளாஸாக அந்த ஃபினிஷிங் வந்துடும். Single pressure foot பார்த்தீங்கன்னா இது நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சது ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினது. கிட்டத்தட்ட ஒரு 4 5 5 வருஷமாச்சு. 5 வருஷமாக யூஸ் பண்ணுறேன். அது எனக்கு அதை வெளியே தனியாக வைக்கிறதுக்கே மனசு இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் வரும். அந்த மாதிரி சிங்கிள் ப்ரெஷர் ஃபுட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் அமையாது. பட் அது அமைஞ்சிச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பத்திரமா வச்சுக்கங்க. ஏன்னா அதை வந்து திரும்ப நமக்கு அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. இப்போ பழசெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். பட் இப்போல்லாம் அது கிடைக்கிறதில்ல. அதனால் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சிங்கிள் ஃப்ரெஷ் ஃபுட் ஈஸியாக கிடச்சா நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். ஓகே, அடுத்தது piping த்ரெட். piping த்ரெட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம அழகாக நமக்கு கடையிலலாம் கிடைக்குது, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக கிடைக்குது. நீங்கள் அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நீங்கள் அந்த கிளாத்தையும் piping நூலையும் விடும்போது piping கிளாத்தையும் சரி piping நூலையும் சரி ரெண்டையுமே இழுக்கக்கூடாது. அப்படியே ஒரே மாதிரி ஈவனாக விடணும். கொஞ்சம் ரெண்டில் ஏதோ நீங்கள் இழுத்தா கூட சுருக்க வரும், இந்த ஃபினிஷிங் கிடைக்காது, சரிங்களா? அதனால் ரெண்டையும் ஒரே மாதிரி ஈவனாக விட்டிங்கன்னா பக்கா குவாலிட்டியில் வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி செம்ம குவாலிட்டியில் வரும். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பைப்பிங்கெல்லாம் வந்து அவ்வளோ ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஈஸி தான், சரிங்களா? நான் சொல்கிற மெத்தட் வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு எந்த ப்ராப்ளம் வராது. ஓகே, அடிச்சாச்சு. அடிச்சுட்டு அடுத்து நம்ம டேரெக்டாக லைனிங் கிளாத் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சில் நம்ம கிளாத் வெட்டியிருக்கோம். கரெக்டாக அந்த 1/4 இன்ச்சில் நீங்கள் வச்சுட்டு வரணும். இந்த piping நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது இது ரொம்ப கேர்ஃபுல்லாக இப்போ நீங்கள் வாட்ச் பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம காலேஜ் தான் கிளாத் விட்டுருக்கோம், நீங்கள் காலேஜில் கரெக்டாக நீங்கள் விட்டு வரணும். இது ஒரு மெத்தடுங்க, இது ஒரு மெத்தட், சரிங்களா? 2-3 டைப் இருக்குது. நம்ம piping 2-3 டைப் இருக்குது. பட் இது ஒரு டைப், இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்க. நம்ம அடுத்து வேணால் நம்ம அந்த கேன்வாஸில் எப்படி வருதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு நான்.
அடுத்து நீங்கள் ஒரிஜினல் கிளாத்தை வந்து கீழே போட்டு அதுக்கு மேலே அந்த லைனிங் கிளாத் நம்ம வந்து நம்ம piping வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஸ்டிச் பண்ணோம். அப்படியே நீங்கள் ஃபஸ்ட் நம்ம தையல் போட்டோம் இல்லையா, piping அட்டாச் பண்ணுறதுக்காக தையல் போட்டோம் இல்லையா, அந்த தையல் மேலே நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக போட்டிங்கன்னா நீட்டாக ரொம்ப அழகாக வந்துடும். ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நீங்கள் கிளாத் விட்டு முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குங்க, நீங்கள் மறந்துடாமல் செஞ்சிடாதீங்க. ஓரளவுக்கு லேசாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஒரு சில பட்டு சாரி இல்லை சாதாரண ஒரு சாரீலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். அதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ண வேண்டாம். ஏன்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரி வெளியே தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகும். கொஞ்சம் கெட்டியாக இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாத ஃபேப்ரிக் மட்டும் நீங்கள் இந்த மாதிரி piping யூஸ் பண்ணிங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். piping பார்த்திங்கன்னா அப்படியே அட்டகாசமாக இருக்கணும் வைங்களேன், செம்மையாக இருக்கும். ஏன்னா piping மட்டுமே ஒரு சில பேர் கரெக்டாக நீங்கள் அடிச்சுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி அழகாக piping மேலே வந்து ஊசியோட தையல் போட்டு piping பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த piping மேலே தையல் போடும்போது நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நான் எப்பவும் போல் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் அந்த கையை நான் எவ்வளோ பொசிஷன் தரேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள், அந்த கிரிப் தரேன்னு மட்டும் பாருங்கள். இந்த கையில் நீங்கள் பாதி ஃபினிஷிங் கொண்டு வரணும். மிஷின் நம்ம ஸ்டிச் பண்ணுறோம் அதெல்லாம் ஓகே, பட் அந்த கையில் தான் பாதி ஃபினிஷிங் நம்ம கொண்டு வரணும் இந்த குவாலிட்டிக்கு. ஓகே, கண்டிப்பாக இது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக புரியாதவங்க வேணால் நீங்கள் கமெண்ட்ஸில் எனக்கு கொஞ்சம் ஒரு சில டவுட் கேட்கலாம். நிச்சயமாக உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு சொல்லி, அதாவது நான் உங்களுக்கு சொன்னது புரியாத விஷயத்தை நான் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிச்சயமாக அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.